அவருடைய புத்தகங்களை இன்றைக்கும் ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்காங்க, இன்னும் ஆராய்ச்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் எழுதியிருக்க கடைசி வரையும், கடைசி மரண தருவாய் வரையும் மார்ட்டின் லூத்தர் ஜெர்மானிய மொழியிலே இந்த வேதத்தை எபிரேயம், கிரேக்கம், லத்தீன் போன்ற மூன்று மூல மொழிகளை வைத்துக்கொண்டு எபிரே கிரேக்க மொழி அவருடைய தாய்மொழியான எபிரே அவருடைய தாய்மொழியான ஜெர்மானிய மொழியிலே தொடர்ந்து மொழிபெயர்த்து கொண்டும் இதை அதிகமாக அது ஒப்பான வார்த்தைகளை வைத்து இந்த வேதத்தை அவர் மொழிபெயர்த்தார் ஜெர்மானிய மொழியில. இன்றைக்கும் அவர் மொழிபெயர்த்த அந்த ஜெர்மானிய வேதாகமம் தான் இன்றைக்கு எத்தனையோ இறையியல் கோட்பாடுகளுக்கு, எத்தனையோ பல்கலைக்கழகங்களுக்கு அவைகள் டீச் பண்ண, அவைகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. மார்ட்டின் லூத்தருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்த ஒரே காரியம், ஆண்டவரே என்னை காப்பாற்று, என்னை இந்த ராத்திரி நேரத்திலே இந்த இந்த கொடூரமான மழையிலிருந்தும் இந்த மின்னலிலிருந்தும் என்னை காப்பாற்று. அந்த அளவுக்கு பயந்தார். ஒரு வாலிபனாய் இருந்தார். ஆண்டவர் அவரை காப்பாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேதாகமம் மொழிபெயர்க்கவே படக்கூடாது, மார்ட்டின் லூத்தரை எரித்து கொல்லுங்கள் என்று ரோமாபுரியிலிருந்து போப்பினிடத்திலிருந்து கடிதம் வருது. டெட்சல் என்கிற ரோம் அவருடைய போப்பினுடைய நேரடி செயலாளர் சொல்லுகிறார், நீ உம்முடைய வார்த்தைகளை திரும்ப வாங்கி கொள்ளும், இல்லை என்றால் நீர் எரித்து கொல்லப்படுவீர். கடைசி வரையும் தன் மரண படுக்கை வரையும் மார்ட்டின் லூத்தரை ஒருவனாலும் தொட முடியல. ஹல்லேலூயா. ஒருவராலும் தொட முடியல. ஏனென்றால் மனித பாதுகாப்பு அல்ல, மனிதர்கள் உதவி செய்தார், பெரிய ராஜாக்கள்லாம் உதவி செய்தார். ஆனா ஆண்டவருக்கு தேவனுடைய பாதுகாப்பு இருந்தது. ஏனென்றால் இவரை கொல்ல ஒருவருக்கும் ஆண்டவர் அனுமதி தரவில்லை. ஏனென்றால் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டிலே அவர் பற்றி எரிய வைத்த ஆண்டவர் அவரை கொண்டு வைத்த பெரிய பற்றி எரிய வைத்த தீ இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. கடந்த ஒரு கடந்த ஐந்து வருடங்கள் முன்பதாக ஐநூறு வருடங்களை கொண்டாடினார். ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு வாலிபன் மார்ட்டின் லூத்தர் செய்த ஒரு பெரிய அற்புதமான ஒரு உயிர் மீட்சி, ஒரு மறுமலர்ச்சி இன்றைக்கும் திருச்சபைகளை சபைகளை உயிர் மீட்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா.